அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பிறந்த குழந்தையோட தொப்புள் கொடியை எப்படி பராமரிக்கணும், என்னென்ன விஷயங்களை பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பேபி பிறந்த உடனே அந்த அம்பிளிக்கல் கார்டை கட் பண்ணுவாங்க. ஸோ பேபி சைட்ல இருந்து ஒரு 2 to 3 centimetre மட்டும் விட்டுட்டு அம்பிளிக்கல் கார்டை கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கிளாம்ப் மருத்துவர் போட்டு விடுவாங்க. ஸோ இப்போ இந்த பேபி பிறந்த உடனே இந்த அம்பிளிக்கல் கார்டை நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறதுல நிறையா தாய்மார்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். ஸோ அதில் தண்ணி படலாமா, தண்ணி படக்கூடாதா, அதை எப்படி சுத்தப்படுத்தி வைக்கணும், ஸோ அந்த கார்டு எப்போ விழுகும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல டவுட் இருக்கும். ஸோ அதுக்கான விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்மளா இந்த கார்டை பிடிச்சி இழுக்கக்கூடாது. இது நார்மலாகவே ஃபர்ஸ்ட் வீக் அந்த குழந்தை பிறந்து முதல் வாரத்திலேயே இந்த அம்பிளிக்கல் கார்டு காஞ்சு இந்த கிளாம்போட சேர்ந்து அதுவும் விழுந்துரும். சில குழந்தைங்களுக்கு 1 or 2 weeks எடுக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ்க்குள்ளேயே இந்த கார்டு விழுந்துரும். இந்த கார்டை ஹேண்டில் பண்றதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் தொடணும். ஏன்னா இதுல இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இப்போ நிற மாத குழந்தையா இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த கார்டு விழுந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைய குளிப்பாட்டணும். அதுக்கு முன்னாடி பேபியை நல்லா தொடச்சி விட்டாலே போதும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கார்டை சுத்தி எப்படி நம்ம கிளீன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நல்ல வெட்டான டவல் வச்சு அந்த அம்பிளிக்கல் கார்டை சுத்தி தொடச்சி விடலாம். தொடச்சி விட்டுட்டு ஒரு கிளீன் காட்டன் கிளாத் யூஸ் பண்ணி அதை உடனே ட்ரை பண்ணிடணும். இந்த தொப்புள் கொடி காயணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் மஞ்சள், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா பவுடர் இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. இயற்கையாவே இந்த தொப்புள் கொடி தானாவே காஞ்சு உதிர்ந்து போயிடும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் டயப்பர் போட்டு விடுறது. இப்போ தொப்புள் கொடிக்கு கீழே தான் அந்த டயப்பர் இருக்கணும். ஏன்னா இப்போ நீங்க அதுக்கு மேலே போட்டு விடுறீங்கன்னா பேபி அசையும் பொழுது பார்த்தீங்கன்னா அது அந்த தொப்புள் கொடி இப்போ இந்த கிளாம்போட இருக்கு அப்படின்னு சொன்னா அது இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் அது புல் கூட பண்ணி விட்டுரும். ஒவ்வொரு தடவை பேபி யூரின் போனதுக்கு அப்புறமும் அதை உடனே கிளீன் பண்ணி வேற டயப்பர் மாத்தி விடணும், இல்லை வேற கிளாத் மாத்தி விட்டுறணும். அந்த யூரின் இருந்துட்டே இருக்குன்னு சொன்னா இன்ஃபெக்ஷன் சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அது தொப்புள் கொடிக்கு ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க டயப்பரையோ துணியோ அந்த தொப்புள் கொடிக்கு மேலே போட்டு விடுறீங்கன்னு சொன்னா அந்த யூரின் போன கிளாத்தை நீங்கள் மாற்றாமல் இருக்கீங்கன்னா இன்ஃபெக்ஷன் வந்து ஈஸியாக அம்பிளிக்கல் கார்டுக்கு ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ தொப்புள் கொடி புண்ணு வந்து ஆறலை, என்னென்ன விஷயங்கள் ஏற்பட்டால் வந்து அது ஒரு டேஞ்சர் சைனாக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொப்புள் கொடியிலிருந்து நீர் வருது. சில சமயம் வந்து அதில் ஒரு ஸ்மெல்லோட கூட வரலாம், துர்நாற்றம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒரு ஸ்மெல்லோட சேர்ந்து ஒரு நீரோ இல்லை பசோ வந்துச்சுன்னு சொன்னால் அது ரொம்பவே டேஞ்சரான சைன். அதுக்கு அடுத்து தொப்புள் கொடியை சுற்றி செவந்து போயிருக்கு, இல்லைன்னா வீக்கமாக இருக்குது அப்படின்னாலும் அது வந்து ஒரு டேஞ்சர் சைன். அதாவது தொப்புள் கொடி புண்ணு ஆறலைன்னு அர்த்தம். ஒரு தொப்புள் கொடி புண்ணு வந்து ஆறாமல் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது நீர் மாதிரியோ இல்லை செவந்து போயோ இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது மேலே தேங்காய் எண்ணெய், மஞ்சள் இதெல்லாம் கலக்கி வந்து போடாமல் ஒரு குழந்தை மருத்துவர்கிட்ட போய் குழந்தைய உடனடியாக காமிக்கணும். இல்லைன்னா குழந்தையோட உடம்பு வந்து சூடாக ஆரம்பிக்கும். அதாவது ஃபீவர் வந்து செப்சிஸ் வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம தொப்புள் கொடியை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ தொப்புள் கொடி அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு 1 வீக் டு 2 வீக் தானாகவே கீழே விழுந்துடும். ஸோ அப்படி இயற்கையாக நடக்க வேண்டிய விஷயத்தை வந்து நம்ம அதை பிடிச்சி இழுக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அதை எப்படி சுத்தப்படுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். அதே மாதிரி தொப்புள் கொடி விழுந்ததுக்கப்புறம் குழந்தைய வந்து குளிப்பாட்டுறது நல்லது. மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ரத்னா ஃபெர்டிலிட்டி சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.